குரு கேது சனி ராகு சமசப்தம பார்வை. இது நிறைய பேருக்கு இது புரியாது. இந்த இடத்துல சனி புனிதப்படுகிறார் என்பதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜனவரி மாதமோ பிப்ரவரி மாதமோ இந்த இடத்துல சுக்கிரனும் ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதத்தில் சேர்ந்து கெடுவார். இந்த இடத்துல குரு சனி சுக்கிரன் raku kethu எல்லாம் நடக்கும். இந்த இடத்துல கேது குரு கேது சேர்ந்திருப்பது ஒரு வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் உச்சத்தில் நடந்த ஒரு நல்ல அமைப்பு. இதற்கப்புறம் எத்தனையோ இடங்களில் குரு கேது சேர்ந்து குருவும் சனியும் நேருக்கு நேரம் இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த இடத்துல கெட்டுப்போன சனி புனிதத்தை புனிதத்தை அடைகிறார் என்பதை தவிர்த்து, சுபத்துவத்தை அடைகிறார் என்பதை தவிர்த்து வேறு எந்த இடத்துலையும் இது இல்லை. குரு பலவீனம் பலவீனம்தான். ஆக இந்த இடத்துல சனி பாபத்துவத்தை விலக்கிக் கொள்ளுகிறார். முதலில் கெட்டு போய் பிறகு நல்லதை செய்கிறார் என்பது நான் ஏற்கனவே இப்போ சொல்கிற மாதிரி mithunam, kanni, rishapam, thulam, makaram, kumpam ஆகிய ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு மட்டும் இது உபயோகப்படுத்தப்படப்படக்கூடிய ஒன்று. மற்ற kadakam, மற்ற ஆறு லக்னம் இருக்கு இல்லையா, kadakam, simmam, mesham, viruchikam, thanusu, meenam ஆகிய ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு இது சனி தசை கெடுதல்களை தராமல் குறைத்து கொள்ளக்கூடிய ஒன்று. குருவிற்கென்று குரு பலவீனம் அடைந்திருக்கிறார், குரு பலவீனம் அடைஞ்சிருக்கிறார். ஆனால் பலவீனம் அடைந்திருக்கின்ற ராகுவோடு சேர்ந்திருக்கின்ற பாபத்துவ சனி அப்படியே திரும்ப கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லதாக வரக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த குரு பார்க்கலன்னா இந்த சனி கடுமையான அளவில் மகரத்தையும் கெடுத்து தானும் கெடுவார். துலா லக்னம்னு வச்சுக்கோங்க, நாலில் சனி ராகு. இந்த நாலில் சனி ராகுன்னா என்ன நடக்கும்? நான்காம் அதிபதியும் பலவீனம், நான்காவது காரகன் பலவீனமாக இருக்கின்ற நிலைமையில அவருக்கு தாயுடைய அன்பு, தாயுடைய உயிர் அமைப்பு எல்லாம் அவருக்கு இருக்காது. சனி ராகு சேர்க்கை என்பது எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அந்த பாவகத்தை முழுவதுமாக கெடுக்க நசிக்க செய்யும். உச்சகுருவின் பார்வையோ வேறு ஏதேனும் சுப தொடர்புகளோ கிடைக்கும் பொழுது, கிடைத்திருக்கும் பொழுது முதலில் பாபத்துவம் பிறகு சுபத்துவத்தின் என்கின்றதன் அடிப்படையில் தாயுடைய அன்புகள் போன்றவைகள், தாயுடைய சொத்துக்கள் பத்துக்கள், தாயோடு அருகாமை, தாயோடு இருக்க முடியாமை, சனி தசையில ராகு தசையில தாயோடு இருக்க முடியாத ஒரு சூழல், குரு பார்க்கவில்லை என்றால் சனி தசையில ராகு தசையில தாயை இழக்க வேண்டிய சூழல், அந் சந்திரனின் நிலையை பொறுத்து. துலா லக்னமா இருந்தா அமாவாசை சந்திரனா இருந்தால் அம்மாவை இழந்துருவார். சந்திரனும் பாபத்துவமாக இருந்தால் அம்மாவை இழந்துருவார். பாவகம் பாவகாதிபதி காரகம். இந்த இடத்துல சனிராகு என்ன ஆதிபத்தியத்திற்கு உடையவர்களோ அந்த ஆதிபத்தியம் முதலில் பாபத்துவம் அடைந்தாலும் பிறகு குருவின் பார்வையால் சுபத்துவம். அம்மா உயிரோடு இருக்கிறாங்க, அம்மாவா இல்லை, நான்காம் இடம். ஒன்பதாம் இடம் அப்பா உயிரோடு இருக்கிறாங்க, அப்பாவா இல்லை என்கின்ற மாதிரியாக சில அமைப்புகளை கொடுத்து அதை அனுபவிக்க இயலாதவாறு செய்கிறது என்பதுதான் இப்போது ஜோதி பிரகாஷ் கேட்ட கேள்விக்கான பதில்.